சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பூங்காற்று நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். போன பதிவுல நம்ம சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை தத்துவங்களை பத்தி பார்த்தோம். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சித்த மருத்துவத்தில் நோயை கணிப்பது எப்படி, எந்தெந்த முறைகளெல்லாம் நோய் வந்துச்சு அப்படிங்கிறத கணிப்போம், அதை எவ்வாறு பரிகரிக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொன்னா பார்க்கலாம். இப்போ நமக்கு நோய் வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அதன் வருவதற்கு முன்பாக முற்காரணங்கள் அப்படின்ற சில விஷயங்கள் இருக்கும். அந்த முற்காரணங்களை நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னா, சித்த மருத்துவத்துல நோயை கணிக்கும் முறைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எண் வகை தேர்வுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய eightfold type of examinations இதுதான் வந்து அடிப்படையாக இருக்கு. அது என்ன எண் வகை தேர்வுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாடி, ஸ்பரிசம், நா, நிறம், மொழி, விழி, மலம், மூத்திரம். அதாவது ஒரு சித்த மருத்துவன் நாடி, ஒரு நாக்கினுடைய நிறம், அதனுடைய அளவு, வடிவம், நிறம், அந்த நோயாளியினுடைய நிறம், மொழி, அவன் எந்த மாதிரியாக பேசுறான், அவனுடைய பேச்சினுடைய மொழி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், விழி, அவனுடைய கண்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், மலம் அப்படின்னா அவங்களுடைய மோஷன் எப்படி இருக்கு, அது சரியா இருக்கா, அதனுடைய கலர் என்னவா இருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், மூத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதனுடைய சிறுநீர் பரிசோதனையின் மூலமாகவும் மருத்துவர் ஆயிரம் அப்படின்னு சொல்றாங்க. சோ நாடி, ஸ்பரிசம், தொட்டு பார்த்தல், ஸ்பரிசம், நா, நிறம், மொழி, விழி, மலம், மூத்திரம், இந்த எண் வகைகளும் இந்த எண் விதமான ஒரு தேர்வுகளும் தான் வந்து சித்த மருத்துவர் வந்து பயன்பாட்டுல இருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துல இப்ப இருக்கிற மாதிரி ஒரு பிபி அப்பாரட்டஸோ ஸ்டெத்தஸ்கோப்போ வேற எதுவும் லெபார்டரி இன்வெஸ்டிகேஷன்ஸோ கிடையாது. சோ சித்த மருத்துவர் யூஸ் பண்றது இந்த விதம். இதை தொடர்ந்து மணிக்கடை நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ரிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ், அதை நூலினால் அளந்து அந்த நூல் அளவு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும் ஒரு நோயாளியினுடைய நோயை கணிப்பன்ற முறை வந்து இருந்துட்டு வந்தது. இதை தாண்டி நீர்க்குறி மற்றும் நெய்க்குறி அப்படின்ற ஒரு டெக்னிக்கும் இருந்தது. நீர்க்குறி நெய்க்குறி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நோயாளிய அறுசுவை உள்ள உணவுகளை முதல் நாள் அருந்த செய்து அவர்களை அடுத்த நாள் காலையில நல்லா தூங்கி அடுத்த நாள் காலை எழுந்தவுடன் அவங்க கிட்ட இருந்து எடுக்கக்கூடிய முதல் சிறுநீர் அதை எடுத்து ஒரு கிளியரா இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்துல பிடிச்சு அதில் எண்ணெய் விட்டு பார்க்கும் விதி அப்படின்னா என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு டிராப் சுத்தமான நல்லெண்ணெயை விடுறது மூலமாக அந்த நல்லெண்ணெய் எந்த மாதிரி பரவுது அதை பொறுத்து அந்த நோயாளிக்கு வரக்கூடிய நோயை கணிப்பதற்கான முறைகளை வந்து சித்தர் தேரையரும் சித்தர் அகத்தியரும் ரொம்ப தெளிவா அழகா சொல்லியிருக்காங்க. சோ இந்த எண்வகை தேர்வும் மணிக்கடை நூலும் தான் ஒரு நோயாளனுக்கு வரக்கூடிய நோய்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக செய்யப்பட்டு கொண்டு வந்த முறைகள். இந்த எண்வகை தேர்வுகளும் இந்த காலத்திலையும் சித்த மருத்துவர்கள் அனைவரும் பயன்பாட்டுல வச்சிருக்காங்க. மேலும் இதுல அந்த நீர்க்குறி நெய்க்குறி அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரினுடைய குறிகுணங்களை பார்ப்பதன் மூலமாக நோயை மட்டும் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம நோய் எந்த அளவுக்கு சரியாகும் சரியாகாது அப்படின்னு சொல்லக்கூடிய பிரக்னோசிஸையும் நம்ம மேனேஜ் பண்றது, பிரக்னோசிஸையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இந்த எண்வகை தேர்வு வந்து மிகவும் உதவியாக, அதிலும் முக்கியமாக நெய்க்குறி வந்து உதவியாக இருக்கிறது. அப்போ நீங்கள் அனைவரும் இந்த பதிவுல வந்து ஒரு சித்த மருத்துவத்தில் நோயை எப்படி கணிப்பாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதுல பிரதானமாக சொல்லப்படுறது நாடி பரிசோதனை. அதாவது நோயாளி வந்து சுயநினைவு இல்லாமல் இருக்கும்போது, நோயாளியினுடன் கூட யாருமே இல்லாம இருக்கும்போது முறையாக நாடி பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு சித்த மருத்துவர் அந்த நாடியின் மூலமாகவே அவர்களுக்கு என்ன நோய் தாக்கி இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். சோ எண்வகை தேர்வு இருந்தாலும் அதுல நாடி நடைய முறையா அறிஞ்சுக்கிறது தான் பிரதானமாக சித்த மருத்துவம் சொல்லுது. சோ உங்க அனைவருக்குமே வந்து சித்த மருத்துவத்துல எப்படி நோயை கணிக்கிறாங்க, அதுவும் முக்கியமா வந்து நாடி பிரதானமாக செயல்படுகிறதுங்கிறத பத்தியும் நெய்க்குறிய பத்தியும் தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். இதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, நாங்க அதற்கு முறையான பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கோம். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.